அன்பான நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகின்ற தமிழ் புத்தாண்டு எந்த கிழமை வருகிறது, வீட்டிலேயே எளிமையாக பூஜை செய்வது எப்படி, ஆண்டோட முதல் நாள் செல்வம் செழிக்க நம்ம எதை எதெல்லாம் மறக்காமல் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற முழுமையான தகவல் தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்துக்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவை வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே வரும். நீங்களும் அதை கேட்டு பயன்பெறலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வீடியோக்கு உண்டான தகவல்கள் அனைத்தையுமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் நாள் தமிழ் வருட பிறப்பாக தமிழர்களால் அவரவர் இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆங்கில புத்தாண்டை விட தமிழ் புத்தாண்டுக்கு மிகவும் விசேஷமான பலன்கள் உண்டு. சித்திரை முதல் நாளன்று புத்தாண்டை வரவேற்க செய்யக்கூடிய பூஜைகளை பற்றி விரிவான விளக்கங்களையும் அதற்குரிய பலன்களையும் நாம் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்றாம் தேதி april பதினாலு எப்பொழுதுமே நம்ம கொண்டாடுவோம். தமிழ் வருடப்பிறப்பு என்றாலே கனி காணுதல் என்கின்ற சடங்கு சாஸ்திரம் பின்பற்றப்பட்டு வருகிறது. ஆண்டின் முதல் நாள் கனிகளை கண்ணாடியில் கண்ட பின் தான் அன்றைய நாளின் துவக்கம் இருக்கும். அப்படி இருந்தால்தான் அந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியுடனும் வீட்டில் செல்வ செழிப்புடனும் இருக்கும் என்பது நம்பிக்கை. புத்தாண்டு பிறப்பில் முதல் நாளே வீடு முழுவதும் துடைத்து சுத்தம் செய்து பூஜை அறையை அலங்காரம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். புத்தாண்டை வரவேற்க புத்தம் புதிய கண்ணாடியையும் முக்கனிகளும் அறுசுவை உணவும் உங்களிடம் இருக்கும் பொன் ஆபரண நகைகளையும் தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். புத்தம் புதிய கண்ணாடியை வாங்கி அதற்கு சந்தனம் குங்குமமிட்டு பூச்சூடி பூஜை அறையில் கிழக்கு பார்த்து வைக்க வேண்டும். கண்ணாடியின் முன்பு பெரிய தாம்பூலத்தட்டில் ரூபாய் நோட்டுகள் வைத்திருக்க வேண்டும். பின்னர் உங்களிடம் இருக்கும் பொன்னாலான பொன் ஆபரண நகைகளை ஒரு சிறிய கிண்ணத்தில் போட்டு வைக்க வேண்டும். உங்களுக்கு விருப்பமான பழ வகைகளை அடுக்கி வைக்க வேண்டும். அதில் முக்கியமானவையாக மா, பலா, வாழை ஆகியவை இடம்பெற்றிருப்பது சிறப்பம்சம் கூறியது. மறுபுறம் சிறு சிறு கிண்ணங்களில் நவதானியங்கள், அரிசி, பருப்பு, கல்லுப்பு, வெல்லம், மஞ்சள் ஆகியவற்றை வைக்க வேண்டும். இதில் கல்லுப்பு மற்றும் மஞ்சள் அன்றைய நாள் கடையில் சென்று வாங்கி வருவது இன்னும் சிறப்புக்குரிய பலன்களை கொடுக்கும். கல்லுப்பு மற்றும் மஞ்சள் மங்களகரமான மகாலட்சுமியின் அம்சாக அம்சமாகும். ஆகவே இன்றைய சுபயோக தினமாக விளங்கும் தமிழ் புத்தாண்டில் முதல் செலவாக வாங்குவது அவ்வாண்டில் சுபீட்சத்தை உங்களுக்கு உத்தரவாதமாக அளிக்கும் வகையில் அமையும். காலையில் எழுந்ததும் குடும்பத்தின் தலைவியாக விளங்கும் மூத்த பெண்கள் நேராக பூஜை அறைக்கு சென்று கண்ணாடியில் கனி காணுதல் என்ற சம்பிரதாயத்தை முடித்துக் கொள்ள வேண்டும். அதாவது கண்ணாடியில் நீங்கள் தாம்பூலத்தில் வைத்திருக்கும் கனிகள் தெரியுமாறு இருக்க வேண்டும். கனிகள், பழங்கள், ரூபாய் நோட்டுகள், நகைகள், தானியங்கள் ஆகியவற்றை தரிசனம் செய்த பின்னர் குளித்து முடித்துவிட்டு நெய்வேத்தியங்களை தயார் செய்ய வேண்டும். ஒரு சிறிய கலசத்தில் தண்ணீரை நிரப்பி அதில் பச்சை கற்பூரம் மற்றும் பூக்கள் போட்டு வைக்க வேண்டும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் அல்லது பாசிப்பருப்பு பாயாசம் செய்து வைக்கலாம். ஆறு வகையான சுவைகளும் இருக்கும்படி உணவு தயார் செய்வது கூடுதலான பலன்களை தரும். பின்னர் வீட்டில் இருக்கும் ஒவ்வொருவரும் காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக கண்ணாடியில் கனிகளை கண்ட பின் குளிக்க செல்வது நலமாகும். வீடு முழுவதும் மாவிலை தோரணங்களை கட்டி அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். மாவிலை தோரணங்களில் இருந்து வரும் தெய்வீக ஆற்றல் வீட்டில் இருக்கும் துஷ்ட சஷ்டிகளை அளிக்கும். பின்னர் உங்கள் வீட்டு பெரியவர்களிடமிருந்து சிறியவர்கள் ரூபாய் நோட்டுகளை அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி பெற்றுக்கொள்ள வேண்டும். புதிய துணிமணிகளை வாங்கி வைத்திருந்தால் அதையும் பெரியவர்களின் கைகளிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்வது மிகவும் நல்லது. பூஜை முடிந்து காகைக்கு உணவு படைத்து நாமும் பிரசாதம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களால் முடிந்தவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். உலக மக்கள் வறுமையின்றி வறுமையின்றி இருக்கவே நவதானியங்களை வைக்கப்படுகின்றன. கனிகளைப் போல சுவையான ஒரு வாழ்வை இவ்வாண்டு முழுவதும் நாம் பெறவே கனி காணுதல் நிலவு சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் புத்தாண்டு திருவிழாவில் நிகழ்த்தப்படுகிறது. மிக எளிமையாக வீட்டில் வரவிருக்கும் புத்தாண்டை வரவேற்று பூஜைகளை செய்து இறையருளை நாமும் பெறுவோம். சித்திரை திருவிழா திருநாளுக்காக மிக முக்கியமான அம்சமாக விளங்குவது புத்தம் புதிய கண்ணாடி அப்படின்னு பார்த்து சொன்னேன். புதிய கண்ணாடி வாங்க முடியாத நிலையில் பழைய கண்ணாடியை நம்ம உபயோகித்துக் கொள்ளலாம். அதில் தவறு ஒன்றுமில்லை. வரவிருக்கும் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு வருடம் முழுவதும் நன்றாக அமைய வேண்டும் என்பதனை உங்கள் குலதெய்வமிடமும் முதலில் பிரார்த்தனையாக முன்வைக்க வேண்டும். உங்களது குடும்ப உறுப்பினர்களும் உலக மக்களும் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்ற வேண்டுதலை நாம் வைக்க வேண்டும். உணவிற்கும் ஆரோக்கியத்திற்கும் குறைவின்றி இந்த ஆண்டு இருக்க வேண்டும் என்று நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். நவதானியங்கள் வைப்பதும் அரிசி பருப்பு போன்றவை வைப்பதும் இந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் அமைகிறது. தானியங்களுக்கும் உணவிற்கும் பஞ்சம் ஏற்படக்கூடாது என்பதுதான் அடிப்படை தத்துவம். உலக மக்களின் நலன் கருதி இவ்வாண்டும் தமிழ் வருட பிறப்பு சிறப்பாக வரவேற்போம்.
தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இந்த கனி காணுதல் அப்படின்றதான் மிக மிக முக்கியம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முன்னாடி நாளே வந்து பழக்கனிகள் என்ன எல்லாத்தையுமே வாங்கி வச்சுக்கணும். அதே மாதிரி நான் சொன்ன அனைத்து விஷயங்களிலும் வந்து முதல் நாள் நைட்டே நம்ம பூஜை அறையை சுத்தம் செஞ்சு இது எல்லாத்தையுமே வச்சுக்கலாம். காலையில் எழுந்தவுடன் நாம் வந்து ப கனி காணுதல் அப்படின்றத கண்ணாடி முன்னாடி அந்த கனிகளை அனைத்தையுமே பார்க்கணும். கனியை நம்ம அடுக்கி வைக்கிறப்ப முக்கியமாக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா கனிகளை வந்து கோபுரம் மாதிரி அடுக்கி வைக்கணும். சரிசமமாக சாதாரணமாக அடுக்கி வைக்கக்கூடாது. அது ஒன்று முக்கியமாக நீங்கள் பார்த்துக்கணும். மேல் சொன்ன அனைத்து பொருட்களையும் வந்து பூஜை அறையில் வைத்து வழிபடுங்க. அப்போ தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நெய்வேத்தியமாக நீங்கள் சர்க்கரை பொங்கல், பாயாசம் அவை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சு இறைவனுக்கு படைத்துட்டு காகத்திற்கு வைத்த பிறகு நீங்கள் உணவு உட்கொள்ளலாம். இந்த வருடம் நம்ம வந்து இறை வழிபாட்டோடு கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்க. குலதெய்வத்தை வந்து எந்த ஒரு பண்டிகை நாளிலும் முக்கியமான தின விரத நாட்களிலும் வந்து கண்டிப்பாக மறக்கக்கூடாது. குலதெய்வத்தோட படங்களை வீட்டில் வைத்து நீங்கள் வந்து வழிபடுங்க. காகத்திற்கு சாதம் வைக்கவும் மறந்து விடாதீர்கள். இந்த தமிழ் வருடம் சித்திரை ஒன்றாம் தேதி நல்லபடியாக பிறந்து வருடம் முழுவதும் நமக்கு சீரும் சிறப்புமாக நல்லபடியாக அமையணும் அப்படின்னு இறைவனைகிட்ட வேண்டிக்கலாம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் தடவை வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே வரும். நீங்களும் அதை கேட்டு பயன்பெறலாம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி வேறொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.